ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு எங்கள் வீட்டில் என்ன செஞ்சேன்னா காண்பிக்கிறதில் பருப்பு சாதம் செஞ்சேன். அது உங்களுக்கு சரி காமிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணியிருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு 3 டீஸ்பூன் ஆயில். கடாய் சூடாயிடுச்சு, குக்கரு. இதில் கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன். வெடிச்சிருச்சு. சின்ன வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் ஆனியன். லேசாக வதங்கட்டும். இதோட கருவேப்பிலை போட்டுருங்க. கொஞ்சம் ஜிஞ்சர், ஒரு சின்ன துண்டு ஜிஞ்சர் எடுத்துக்கோங்க. அதை நல்லா துருவிடுங்க. கேரட் துருவலை நான் துருவி போட்டிருக்கேன், நல்லா வாசமாக இருக்கும். இதை வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுடலாம். ஒரே ஒரு சின்ன தக்காளி. தக்காளி வதங்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் தேவையான அளவு, சாப்பாட்டுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் அரிசி பருப்பை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறி இருக்குது. அதை இதில் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் கிளறி விட்டுருவோம். இப்போ நான் ஒரு டம்ளர் நீங்கள் அரிசி எடுத்தீங்கன்னா கால் டம்ளர் வந்து பருப்பு எடுத்துக்கோங்க, போதும். நான் ஒரு கப் ரைஸ் எடுத்தேன் மெஷர்மெண்ட் கப்பில். அதுக்கு கால் கப்பு வந்து துவரம்பருப்பு எடுத்தேன். இதை நல்லா ஒரு நிமிஷம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து என்னென்னா சாம்பார் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் 1/8 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் வந்து கால் டீஸ்பூன், சீரகத்தூள் வந்து கால் டீஸ்பூன், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா 1/8 டீஸ்பூன், அதாவது கால் டீஸ்பூனில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை நல்லா வணங்கியாச்சு. இப்போ இந்த மசாலாவும் போட்டு கிளறிடலாம். இப்போ இதுக்கு 1க்கு 2 2.25 பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி விசில் வந்து 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அரிசியும் பருப்பையும் நம்ம நல்லா ஊற வச்சிட்டோம். 2 விசில் போதும். இப்போ இதில் தண்ணி விட்டுக்கலாம். நான் இந்த கப்பில் ரைஸ் எடுத்தேங்க, 1 கப் ரைஸு. ரெண்டு நான் ஒரு 2.25 ஏன்னா பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு கால் கப், அது வந்து 1/8 கப்பு, அதில் கால் கப்பு விட்டேன். இப்போ இதை மூடி வச்சிடலாம். 2 விசில் விட்டு இறக்கிடலாம். நான் இதை ஸ்டவ்வில் மாற்றி வச்சுக்கிறேன்.
இப்போ குக்கரை மூடியாச்சு, விசில் போட்டுடலாம். நான் மாற்றி அங்கிட்டு வச்சுட்டு இதில் உங்களுக்கு வெண்டைக்காய் ஃப்ரை செய்கிறத அதோடையும் சேர்த்து பார்க்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சாச்சு, கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ கடாய் சூடாயிடுச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். சாம்பாருக்கு ஒரு பச்சை மிளகா சொல்ல மறந்துட்டேன், போட்டு வதக்கி எடுத்து அதில் போட்டுக்கோங்க. குக்கரில் ஒரு விசில் வந்துருச்சுங்க பருப்பு சாதத்துக்கு. பச்சை மிளகாய் எடுத்துருவோம். இதில் கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ ரெண்டாவது விசிலும் வந்து முடிச்சிருச்சுங்களே, அங்கே கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தில் வதங்கவும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெண்டைக்காயங்க நல்லா கழுவி 2 வாட்டி கழுவிடுங்க. தேய்ச்சி கழுவிட்டு அழுக்கெல்லாம் வரும். அதை நல்லா ஒரு துணியால் தொடச்சிருங்க. தொடச்சிட்டு நறுக்கி கொஞ்சம் நிழலில் வெயிலில் வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லாட்டினா நீங்கள் ஃபேன் காற்றுல இதை உணர வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இது கொஞ்சம் வதங்கிடுச்சு.
இது ஒரு மாதிரி நூலாக வருதுங்களா, பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் அதில். அது போகிறதுக்கு என்ன செய்யலான்னா, நீங்கள் ஒரு ஸ்பூன் தயிர் விட்டு அதை வதக்கிட்டிங்கன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. அந்த நூல் நூலாக வரும்போது பார்த்தீங்களா வெண்டைக்காயில், அது வந்து வழுவழுப்பு தன்மைங்கிறதுனால அது வராது. அதனால் ஒரு ஸ்பூனு தயிர் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு தயிர் விட்டுக்கோங்க. இதை வதக்கி விடலாம். தயிர் போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க ஒரு நிமிஷத்துக்கு. அது எல்லா இதுலேயும் மிக்ஸ் ஆகணும். அந்த பிசு பிசுப்பு தன்மை அதில் ஒட்டுது பாருங்கள். கொஞ்ச நேரம் அப்படி வரும், அதுக்கப்புறம் அது போயிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் லெமன் புழிஞ்சுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விடுங்க, ஆகட்டு பார்க்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூளும் சீரகத்தூளும் போட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் வேணால் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கடலை மாவு போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் மஞ்சத்தூள், சீரகத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பாருங்கள், சாதம் இப்படி வந்துருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதில் கொத்தமல்லி தூவிடலாம். இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அரிசி பருப்பு சாதம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் கடலை மாவு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். என் சேனல் Selvi Vetha ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்கள் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து விடுங்க. பாருங்கள், அந்த பிசு பிசுப்பு தன்மை இதில் போயிருச்சு. நல்லா கொஞ்சம் இன்னும் ஃப்ரை ஆகணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு வதக்கிக்கோங்க. எனக்கு இது போதும். அதனால் இதை லஞ்ச் பாக்ஸில் வச்சு என் பிள்ளைங்களுக்கு நான் கொடுத்து விட்றதுக்கு இதை காலையில் செஞ்சேன். அதான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். Thank you for வாட்சிங்.
பாருங்கள், அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்புங்க. உங்கள் கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு. Thank you.